இந்த கும்பமேளாக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னு வேண்டி வணங்கி தவம் இருந்தவர்களாம் நிறைய பேர். இந்த கும்பமேளாவுடைய தாற்பயம் என்ன? 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது தான் இந்த மகா மகா kumbhmela. 3 நதிகள், 3 முக்கிய தெய்வங்களுடைய நதிகள் ஒன்று சேர்ற இடத்துல இந்த மகா kumbhmela நடக்கும். கும்பமேளால குளிக்கிறவங்களுக்கு மறுபிறவி கிடையாது. ஏன்னா அது முக்தியை கொடுக்கக்கூடியது, அவ்வளவுதான். ஆனால் இந்த சாதுக்கள் அகோரிகள் வந்து குளிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப இங்கெல்லாம் நம்ம வந்து kumbhmela பத்தி அதிகமா புரிதல் கிடையாது. வடநாடுகள்ல கும்பமேளாக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா, கும்பமேளால குளிக்கிறதுக்கு சில விஷயங்கள், முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு. என்ன தெரியுமா? kumbhmela டு kumbhmela தான் குளிப்பாங்க சில பேர்.
அந்த 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான்.
12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் குளிப்பாங்க. அறிவியல் வேற, ஆன்மீகம் வேற.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜே பிரவீன். உலகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் மகா kumbhmela prayagraj ல வந்து பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. இந்த prayagraj ல நடக்கக்கூடிய மகா கும்பமேளால பல சாதுக்களும் சன்னியாசிகளும் அகோரிகளும் நாகா சாதுக்களும் கலந்து கொண்டு புனித நீராடி வருகிறாங்க. இங்க போய் புனித நீராடி வந்திருக்கக்கூடிய நமது அக்னிருத்தன் சுவாமிகள் கிட்ட மகா கும்பமேளால நடக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. வணக்கம் குருஜி.
வணக்கம். வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், காமாக்கியா தேவி உபாசகர்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா 144 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா kumbhmela நடந்துட்டு இருக்கு. அதுல போயிட்டு நீங்களும் புனித நீராடிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
கும்பமேளானா என்ன அப்படின்னு நம்ம மக்களுக்கு சொல்லுங்க குருஜி.
இது ஒரு பெரிய கதை. kumbhmela அப்படிங்கிறது வரலாற்றுல ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை. நம்ம சுருக்கமாக கூட பார்க்கலாம். தேவர்கள், அதாவது நம்ம மேல் லோகத்துல பால் கடலை கடையும் போது அதுல இருந்து அமிர்தத்தை எடுத்தாங்க. அந்த அமிர்தத்தை சாப்பிட்டால் ரொம்ப நல்லது, அதாவது இறப்பில்லாத வாழ்க்கை, கர்மா இல்லாத வாழ்க்கையெல்லாம் கிடைக்குங்கிறது ஒரு கதை. அது பெரிய விஷயம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதை கடைஞ்சி அதை எடுக்கும்போது அதுல இருந்து ஒரு 4 சொட்டு பூலோகத்துல விழுந்ததாக வரலாம். அப்படி விழுந்த இடம் தான் prayagraj இல் ஒரு இடமும், அதாவது திரிவேணி சங்கமம். இன்னொன்று ரிஷிக haridwar னு சொல்லுவாங்க அங்க. இன்னொரு இடம் வந்து உஜ்ஜயினி, இன்னொன்று நாசிக். இந்த 4 இடத்துல விழுந்ததா சொல்லப்படுவாங்க. அந்த விழுந்ததா சொல்லப்படுற இடத்துல ஒரு கிரகங்களோட ஒரு கிரகங்கள் ஒத்து வரும்போது ஒரு ஒரு இடத்துல kumbhmela நடக்கும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறது தான் இந்த kumbhmela. ஆனா சில பேர் சொல்லுவாங்க, இப்பதானே 12 வருஷம், 12 வருஷத்துக்கு ஒரு முறைன்னு சொல்றீங்க, ஆனா இப்பதான் நடந்தது, அது எப்படி உடனே ஒரு 3 வருஷத்துல அடுத்த kumbhmela அப்படின்னா, ஒரு இடத்துக்கு தான் 12 வருஷத்துக்கு ஒரு முறை. நாசிக்கில் அங்கே 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டின்னும் போது 3 வருஷத்துக்கு ஒன்றா முடியும். 3 நாங்க 12. அதனால நம்ம இந்தியாவில் 3 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ஒரு ஏரியாவில் நடக்கும். ஆனால் ஒரு ஒரு ஏரியாவுக்கும் 12 வருஷம் கணக்கு வந்துடும். இதுதான் kumbhmela. சரி, இதுல என்ன சிறப்பு? கும்பமேளாங்கிறது என்ன சிறப்பு? எல்லாரும் போய் குளிக்கிறோம் இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மிகப்பெரிய புண்ணியம் kumbhmela. கும்பமேளால குளிக்கணும் அப்படின்னா பிராப்தம் பெற்றிருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி பிராப்தம் பெற்றால் மட்டுமே நம்ம கும்பமேளால குளிக்க முடியும். கும்பமேளாவை நம்ம அந்த அந்த மண்ணை மிதிக்கணும். ஒரு வார்த்தை உண்டு பெரியவர்கள்கிட்ட இருந்து, kumbhmela அப்படின்னு காதுல விழுந்தா பலனும். நல்லா யோசிக்கணும் பாருங்க. கும்பமேளான்னு காதுல விழுந்தா பலனும். அதுக்கு அடுத்ததா அங்க போகணும்னு யாராவது நினைச்சாலுமே பலன் வந்துருமா? எப்படி நம்ம திருவண்ணாமலையை சொல்றாங்க, திருவண்ணாமலையை நினைச்சா முக்தின்றோம்.
நினைத்தாலே முக்தி,
அதே மாதிரி கும்பமேளாக்கு போகணும்னு நினைச்சாலுமே வந்து பலன் கிடைக்கும். அடுத்ததா அங்க போய் இறங்கிட்டோம். எது கும்பமேளாக்குன்னு இருக்கக்கூடிய அந்த சேஸ்திரம்னு சொல்லுவாங்க. kumbhmela நடக்கிறது ஒரு இடமா இருக்கலாம். நம்ம போய் ஃப்ளைட்லயோ பஸ்லயோ ட்ரெயின்லயோ இப்போ ஒரு ஏரியால இறங்குவோம் இல்லையா, அந்த மண்ணை மிதிச்சிட்டாலுமே பலன் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நீ குளிக்கலாம், குளிக்காம இருக்கலாம். எப்படி பாருங்க. அதை தாண்டி அந்த kumbhmela நடக்கக்கூடிய நதியை கண்ணால் தரிசிக்கணும். கண்ணால பார்த்துட்டா போதும், நம்ம போய் குளிக்கணுன்றதெல்லாம் அடுத்தோம். அதை பார்த்தாலுமே சப்த ஜென்மா புண்ணியம். சப்த ஜென்மானா 7 ஜென்மாக்கு புண்ணியம் வந்தாச்சு. எது? குளிக்கல, கண்ணில் பார்க்குறோம் அந்த நதியை, அந்த நிகழ்ச்சியை பார்க்குறோம் இல்லையா, சப்த ஜென்மான்னு சொல்லிட்டாங்க.
பார்த்தாலே.
சப்தனா 7 ஜென்மா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 7 ஜென்மா தான் இருக்குன்னு சொல்லப்படுறது எல்லா ஜீவராசிகளுக்கும். சப்த ஜென்மான்னு சொல்றாங்க. இதை நம்ம அதுல குளிச்சுட்டோம் அப்படின்னா இறைவனுக்கு ஈடுன்றாங்க. இறைவனுக்கு ஈடுன்னா உங்களுக்கு புரியுமா? சாமிக்கு மாதிரி, அதுக்காக சாமி ஆக முடியாது, அது வேற. இறைவனுக்கு ஈடு, அவ்வளவு புண்ணியங்கள், அவ்வளவு யோகங்கள், அவ்வளவு நல்ல விஷயங்கள். இதுதான் அதுல குளிக்கிறதுக்கான பலன். சரி, இப்போ நமக்கு இது குளிக்கிறதுனா ஒண்ணே ஒன்று கமர்ஷியலா ஒரு விஷயம் பேசுவோம். நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கறது உலகத்துல அந்த கமர்ஷியல் தான். ஆன்மீகவாதிகளுக்கு தான் அது தேவை. சராசரி மனிதர்களுக்கு நமக்கு வந்து முக்தி கிடைக்கணும் அப்படின்லாம் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. இதனால என்ன பலன் அப்படின்னா, ஒருத்தர் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாம போகிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல 2-3 காரணம் ஜோதிடர்கள் கூட சொல்லுவாங்க. கர்மா சரியில்லைங்க, உங்க போன ஜென்மத்துல யாரும் சரியில்லை, இல்ல பித்ருக்கள்னால பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதனால உங்களுக்கு முன்னுக்கு வர முடியல. இதுல போய் குளிச்சா அந்த கர்மா சரியா போயிடும். கர்மா சரியா போயிடுச்சு அப்படின்னா நமக்கு நேரம் நல்லா கூட ஆரம்பிச்சிடும். நல்ல நல்ல வாழ்க்கை கிடைக்கிறதுக்கான வழி வகுக்கக்கூடியதுதான் இந்த கும்பமேளாவுடைய தீர்த்தஸ்தானம்னு சொல்லுவாங்க. இதுல இன்னும் நிறையவே இருக்குது. சராசரி மனிதன் குளிக்கிறதுக்கு, அப்புறம் குடும்பஸ்தர் அல்லாத, அதாவது இளவட்டம்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க குளிச்சா என்ன பலன், கல்யாணம் ஆனவர்கள் குளிச்சா என்ன பலன், குழந்தை பெற்றவர்கள் குளிச்சா என்ன பலன், பெண் குழந்தை பிறந்திருந்து குளித்தால் என்ன பலன், அடிக்கினே போறாங்க அதுல. இதெல்லாம் யாருக்கும் தெரியாது அதிகமா. அதுக்கு அடுத்ததா ஆன்மீக தொடர்புடைய வந்தவங்க குளிச்சா என்ன பலன், குடும்பத்துல இருக்கிறவங்க குளிச்சா என்ன பலன், சன்னியாசிகளுக்கு என்ன பலன், சித்த புருஷர்களுக்கு என்ன பலன். சித்த புருஷர்னா சன்னியாசிகள் வேற, சித்த புருஷர்கள் எப்படின்னா ஆன்மீகத்துல இருப்பாங்க, கணவன் மனைவியோட இருப்பாங்க, அவங்களுக்கு மனைவி இருக்கும், குழந்தைகள் இருக்கும், ஆன்மீக நம்ம அந்த அந்த துறையில இருப்பாங்க. அவங்களுக்கு சித்த புருஷர்னு பேரு. அவங்க குளிச்சா என்ன பலன்னு அந்த பலன்களை நிறைய பிரிக்க அதெல்லாம் படிச்சாலுமே இன்னைக்கு ஒரு நாள் வேணும். நம்ம பொதுவா சொன்னோம்னா குடும்பஸ்தர்கள் குளிச்சாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி உள்ள பாவங்கள் தொடராது. இதுக்கு அப்புறம் 3 ஜென்மாக்கு நம்ம குழந்தைக்கு இனிமே புதுசா பாவம் வராது. புரிஞ்சிருக்கும். நம்மளோட போறது இல்லை, நம்மளுடைய குழந்தைகளுக்கு சந்ததிகளுக்கு 3 ஜென்மாக்கு வராது, இனிமே எந்த பாவமும் வராது. இதுதான் குடும்பஸ்தர்களுக்கு. ஆன்மீகவாதிகளுக்குங்கிறது முக்தி, ஞானம் அது மாதிரி விஷயங்கள் உண்டு. கும்பமேளால குளிக்கிறதுக்கு சில விஷயங்கள், முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு. என்ன தெரியுமா? இது கூட நிறைய பேருக்கு தெரியாது. அங்க போன நிறைய அதோடைய பழக்கம் உள்ளவர்களுக்கு தான் தெரியும். என்னன்னா, kumbhmela டு kumbhmela தான் குளிப்பாங்க சில பேர்.
அந்த 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான்.
12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் குளிப்பாங்க. இந்த கும்பமேளால குளிச்சா அதோட அடுத்த kumbhmela, அதோட அடுத்த kumbhmela, இப்படிதான் குளிக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 3 மாதமா குளிக்காமயே இருப்பாங்க. kumbhmela வரப்போகுதுன்னா 3 மாசம் குளிக்காம இருந்து அதுல போய் குளிப்பாங்க. சில பேர் ஒரு மாசம், சில பேர் ஒரு மண்டலம் 48 நாள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மண்டலம் குளிக்காம இருப்பாங்க. சில பேர் அந்த ஒரு வாரம் கணக்குல குளிக்காம இருந்து அதுல போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் குளிக்காம இருந்து அப்புறம் குளிப்பாங்க. ஏன்னா அந்த குளியலுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கணும் இல்லையா? தினப்படி குளிக்கிறோம், அன்னைக்கும் குளிச்சோம் அப்படின்னு இருக்கக்கூடாதுன்றதுனால அதுக்கு ஒரு ஸ்பெஷல் வேணுங்கிறதுனால அந்த மாதிரி பண்ற வழக்கங்களும் நிறைய உண்டு. அதெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்க. இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லலாம். இப்ப இங்கெல்லாம் நம்ம வந்து kumbhmela பத்தி அதிகமா புரிதல் கிடையாது. இங்க நம்ம kumbhmela வீட்டுல இருக்கிறவங்க போயிட்டு வந்தா வீட்டுக்கு வந்தாங்கன்னா வாங்க, அவ்வளவுதான், வருவாங்க, பேக்கை வைப்பாங்க, பிரசாதத்தை கொண்டாந்தாங்கன்னா அதை 4 பேர் கூப்பிட்டுட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. வடநாடுகள்ல கும்பமேளாக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்கள எப்படி வரவேற்பாங்கன்னா, மோளதாளத்தை வச்சு வரவேற்பாங்க. வீட்டுக்குள்ள பூ போட்டிருப்பாங்க பூரா. அதை kumbhmela போயிட்டு வந்தவங்க நடந்து வர்றதுக்கு கீழே பூவெல்லாம் போட்டு அவங்க நடந்து வந்து அவங்க சாமி கிட்ட போய் வச்சு எல்லாரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி ஸ்வீட் இனிப்பு கொடுத்து அந்த kumbhmela போய் வந்தவங்களை உட்கார வச்சு பாத பூஜை பண்ணிட்டு, யாரா இருந்தாலும் ஆணோ பெண்ணோ சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாருக்கும் பாத பூஜை kumbhmela போய் வந்தவங்களுக்கு. அதெல்லாம் பண்ணினால் போகாம இருந்தவங்களுக்கு பலன் வந்துடும், போன பலன் கிடைச்சிரும் அப்படின்னு அவ்வளவு மரியாதையான அந்த கும்பமேளாவுடைய விஷயம். இது மாதிரி நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா kumbhmela நம்ம இந்த சைடை பொறுத்த வரைக்கும் பெரிய புரிதல் கிடையாது. ஆனா வடநாட்டை பொறுத்த வரைக்கும் இது எப்போ வரும்னு எல்லாரும் காத்திருக்கிறவங்க இருக்காங்க. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க. எப்படி நம்ம என்ன நினைப்போம், எப்படியாவது பொண்ணு கல்யாணம் வரைக்கும் நான் உயிரோட இருந்தா, உடம்பு முடியாம ரொம்ப வீக்கா இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன வார்த்தை தெரியுமா சொல்லுவாங்க, இப்ப என் பேத்தி கல்யாணம் வரைக்கும் நான் உயிரோட இருந்தா போதும், இல்லை என் பொண்ணு அப்படி அந்த மாதிரி வார்த்தைகளை அங்க அப்படி கிடையாது. இந்த வர்ற kumbhmela வரைக்கும் நான் உயிரோட இருந்துட்டா போதும், அதுக்கப்புறம் எனக்கு எது நடந்தாலும் பரவாயில்ல, இப்படி அந்த கும்பமேளாவை எதிர்பார்த்து இருந்து அதுக்கப்புறம் உயிர் போனா போதும்னு நினைக்கிற அளவுக்கு அந்த பக்கம் வந்து அந்த அது மேல வந்து ஈடுபாடு. ஏன்னா அதோடைய வரலாறுகள் தெரியும் அவங்களுக்கு. இப்ப நான் சொன்ன வரலாறுலாம் இங்க யாருக்காவது தெரியுமா? இந்த குளிக்கிற விஷயமும் இவ்வளவு விஷயங்கள் யாருக்குன்னா தெரியுமா பாருங்க. அது மாதிரி kumbhmela பத்தி நிறைய பேசிக்கிட்டே போலாம். வேற
பல பேர் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு ரொம்ப காலமாகவே எங்களுக்கு வந்து நாகதோஷம் இருக்கு, எனக்கு பித்ரு தோஷம் இருக்கு, பிரம்மஹஸ்தி தோஷம் இருக்கு. இந்த மாதிரி தோஷங்களால பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இந்த கும்பமேளால நீராடுற மூலியமா என்ன பலன்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் குருஜி?
பொதுவா இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது மகா kumbhmela. இதை பொதுவாகவே 12 வருஷத்துக்கு வரக்கூடிய கும்பமேளாவையும் இந்த பேரை சொல்லுவாங்க, மகா கும்பமேளான்னு சொல்லுவாங்க.
இது வந்து எப்படின்னா மகா மகா கும்பமேளான்னு தான் சொல்லணும். ஆனா எல்லாருமே அந்த மகா kumbhmela வார்த்தையை போட்டாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ அடுத்த கும்பமேளாக்கும் பாருங்க மகா கும்பமேளான்னு சொல்லுவாங்க. மகா கும்பமேளாங்கிறது பெருசுன்னு பேரு. மகான்னா பெருசு, மகா மகா அப்படின்னா தான் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லப்படுறது. அந்த வார்த்தையை இந்த வாட்டி எதுவும் யூஸ் பண்ணவே இல்லை, அது இப்படியே போயிடுச்சு, பரவாயில்ல. எப்படின்னா சில நேரம் அந்த வார்த்தைகள் மிஸ் ஆகிறதுக்கு சில காரணங்கள் மறைஞ்சு கூட போகும். இது வந்து பெரிய மகா தான். இந்த கும்பமேளாவுடைய தாற்பயம் என்ன? 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது தான் இந்த மகா மகா kumbhmela. இந்த கும்பமேளாக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னு வேண்டி வணங்கி தவம் இருந்தவர்களாம் நிறைய பேர். இன்னொன்னு, இதுல குளிக்கும் போது என்ன வேண்டி அந்த சாதுக்களா இருக்காங்களா, அவங்க என்ன தெரியுமா வேண்டி குளிப்பாங்க? மறுபிறவி. பொதுவாக கும்பமேளால குளிக்கிறவங்களுக்கு மறுபிறவி கிடையாது. ஏன்னா அது முக்தியை கொடுக்கக்கூடியது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நமக்கு பிறவி இல்லை. ஆனால் இந்த சாதுக்கள் அகோரிகள் வந்து குளிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, மறுபிறவிலாம் வேண்டாம், இதே மாதிரி அடுத்த மகா kumbhmela வரும்போது 144 வருடம் வரும்போது அப்ப நான் இருந்து இதுல குளிச்சணும் இன்னொரு முறை அப்படின்னு வேண்டது உண்டு. எப்படி பாருங்க, அந்த அளவுக்கு தீவிரம் இந்த kumbhmela மேல. அப்புறம் சராசரி ஆட்கள் குளிச்சோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், பாவங்கள் விலகும், கர்மாக்கள் விலகும், பித்ரு தோஷங்கள் விலகும், நாகதோஷங்கள் விலகும். அதாவது அந்த கும்பமேளால இருக்கக்கூடிய தீர்த்தம், அதாவது அந்த நதி தான், அது நதியில வரக்கூடிய தீர்த்தம், அது தீர்த்தம்னு நம்ம சொல்றோம். அந்த தீர்த்தத்தை நம்ம வந்து ஒரு தண்ணியா பாக்குறது ஒரு ரகம். ஆனா சாதுக்கள் நம்ம அந்த கும்பமேளாவுடைய நிகழ்ச்சி நடத்துறவங்க என்னவா பாக்குறாங்கன்னா, அதை வந்து அமிர்தமாக பார்க்கறாங்க. அமிர்தம்னா தெரியும் இல்லையா, நமக்கு மேல பால் கடலை கடைஞ்சி அதுல இருந்து வந்தா அதை சாப்பிட்டா உயிரோட நோய் இருக்காது, மாதிரிலாம் பல காரணங்கள் சொல்றாங்க இல்லையா. அந்த அமிர்தத்தை அந்த அமிர்தமாக அதை கருதுறாங்க. ஆக்சுவலா அமிர்தம் விழுந்தது அந்த தேதி, அந்த நாள், அந்த நட்சத்திரத்துல விழுந்ததுனால அது அமிர்தம். அந்த அமிர்தம் நம்ம உடம்புல பட்டுதுனால் நமக்கு தேக ஆரோக்கியம் பெருகும், தேகங்கள் நல்லா இருக்கும், கர்மாக்கள் இருக்காது, நல்ல பூரணமா இருக்கும் உடம்பு அப்படின்னு சொல்லப்படுறதுதான் அந்த தாற்பயம். அதனாலதான் அந்த கும்பமேளால எப்படியாவது குளிக்கணும் அப்படின்னு இந்த வாட்டி நாங்க kumbhmela போயிருக்கும் போது ஒரு வாரம் தங்கியிருந்தோம். அந்த பார்த்தோம்னா வயதானவர்கள், ஆக்சுவலா அதெல்லாம் வீடியோ நாங்க பண்ணிடணும், அவங்களால முடியல, 4 பேர் பிடிச்சி தூக்கிட்டு வராங்க அந்த கும்பமேளால. அவங்கள எப்படியாவது தண்ணியில அவங்க முங்கி எடுக்கணும், நீராடணும்ட்டு.
நீராடுறது.
சரி, இது ஒரு பக்கம், அவ்வளோ வயசுக்கு முடியல. ஒரு பிறந்த குழந்தை நினைக்கிறேன், அது பிறந்த ஒரு 2 மாசம் 3 மாசம் கூட இருக்காது, அதை கொண்டாந்து குளிக்க கூட வைக்க கூடாது. ஒரு 3 மாசம் 4 மாசத்துக்கு குளிப்பாட்டுறாங்க, தண்ணியை தெளிக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு நம்பிக்கை அந்த குழந்தைக்கு, இனி வரக்கூடிய காலங்கள் எந்த குறையும் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு ஆன்மீகமான ஆதாரமான ஒரு நல்ல நம்பிக்கை. அப்படிதான் இந்த கும்பமேளாவை பாக்குறாங்க. இந்த கும்பமேளால நான் ஒரு இது வந்து இதெல்லாம் நீங்க உங்களுடைய கேள்வியை தாண்டி என்னுடைய ஒரு அட்வைஸ் என்னன்னா, இந்த கும்பமேளாவுக்கு முடிஞ்சா போய்வாங்க, ஆனா முடியலன்னா பரவாயில்ல. கும்பமேளாவை மனசுல நினைச்சு அந்த கும்பமேளாவுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு சொல்லி கூட நீங்க தண்ணியை மொண்டு ஊத்திக்கிங்க. ஒரு நல்ல நாள் அன்னைக்கு எடுத்து வீட்டுல கூட ஒரு தண்ணி எடுத்து வெயில்ல காய வைங்க. அந்த தண்ணியை சுடு தண்ணியை அடுப்புல வைக்காம வெயில்ல காய வச்ச தண்ணியை எடுத்து அது kumbhmela தீர்த்தம்னு மனசுல நினைச்சு சிவபெருமான மனசுல எடுத்து நீங்க குடிச்சாலுமே kumbhmela போயிட்டு வந்ததுக்கான பலன் கிடைச்சிடும். அதுக்காக இங்க இருந்தே எல்லாம் நடக்கணும்னு எதிர்பார்க்க முடியாதவர்கள், அவங்களுக்கு முடியலன்னா இதை நினைச்சா கூட கும்பமேளாவுடைய பலன் கிடைக்கும். எப்படி ஒரு தீபாவளிக்கு தெரியல, தீபாவளிக்கு தீர்த்தஸ்தானம் காலையில எந்திரிச்சு தண்ணியை சுட வச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சோம்னா கங்கையில குளித்ததாக ஒரு கணக்கீடு இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் கும்பமேளாவுடைய தீர்த்தமும் இருக்கிற இடத்துல இருந்தே வெயில்ல சுட வச்ச தண்ணி, அடுப்புல இல்லை, வெயில்ல லைட்டா, வெயில் கொதிக்கலாம் வேணாம், அந்த சூடு பட்டா போதும், வெயிலுடைய சூடு பட்டா போதும். அதை எடுத்து குளிச்சாலுமே நம்ம கும்பமேளால 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த kumbhmela தீர்த்தம் உங்க வீட்டுல இருக்கு. நீங்க உங்க வீட்டுல நீங்க இருந்தபடியே பண்ணா உங்க வீட்டுக்கு வரும் அந்த kumbhmela தீர்த்தம்.
வீட்டில் இருந்தபடியே குளிக்கலாம்.
அதுதான் விஷயம். இது வந்து வரலாறு தாற்பயத்திலே இருக்கு. யாரெல்லாம் கும்பமேளாவை, மகா கும்பமேளாவை நினைத்து, தேவர் மூவர்களை நினைத்து, சிவபெருமானை மனதில் எண்ணிக்கொண்டு எந்த தண்ணி எடுத்து தலையில இட்டாலும் அது kumbhmela தீர்த்தமாக கொடுப்பேன்னு சிவபெருமானுடைய வாக்கே இருக்கு. அப்ப எல்லாருமே செய்யலாமே. அங்கதான் வரணும், நேரா வரதான் என்னைக்குமே பெட்டர். முடியாதவர்களுக்கு கவலைப்படாதீங்கிறார் சிவபெருமானுடைய வாக்கியத்துல வடநாட்டு கதைகள்ல இருக்கு. கவலை வேண்டாம். பார்வதி தேவியார் இதை பத்தி ஒரு விவாதம் பண்றாங்க. இப்படி வர்றவங்க தானே முடியுது, வராதவங்களுக்கு அப்ப என்னதான் புண்ணியம் என்னதான்னா, அதுக்குதான் பார்வதி தேவியார் இந்த விவாதத்துல இவர் சொல்றாரு, சரி அப்படின்னா ஒண்ணும் பண்ண வேண்டாம், சூரியனுடைய ஒளிக்கதிர் பட்ட தீர்த்தம் அப்படின்னா நம்ம தண்ணியை சூரிய ஒளி, அது சூரிய ஒளியில பட்ட தீர்த்தத்துக்கு அந்த சக்தியை நான் கொடுக்குறேன், என்ன நினைச்சு, அதாவது கும்பமேளாவுடைய விவரத்தை நினைச்சு, சிவபெருமானுடைய நினைச்சு யார் அந்த தீர்த்தத்தை தலையில் இட்டு கொண்டாலும் உடம்பில் தெளித்து கொண்டாலும் அது kumbhmela தீர்த்தமாக மாறும்னு வரம் கொடுக்குறாரு. இருக்கு வரலாறு, வடநாட்டு வரலாறுல இருக்கு.
இது மட்டும் இல்லாமல் இந்த கும்பமேளால பார்த்தீங்கன்னா 6 வகையான ஸ்தானம் சிறப்பிக்கு சொல்லப்படுறது குருஜி.
ம்.
அந்த 6 ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பஞ்சமி ஸ்தானம் ஏதோ ஒரு விஷயங்கள் போச்சு குருஜி.
ம். ம்.
இப்போ வரக்கூடிய ஸ்தானம் மக் ஸ்தானம், மகா சிவராத்திரி ஸ்தானம் சொல்லப்படுது.
ம். ம்.
இந்த ஸ்தானங்களுக்கான சிறப்புகள் என்ன ஜி? அந்த நாள்ல போய் குளிக்கலாமா? மகாமகம்
நான் சொல்லிடுறேன். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து எப்படின்னா மகர சங்கராந்தி, அதாவது நமக்கு பொங்கல் கணக்குல ஆரம்பிச்சுட்டாங்க, மகா சிவராத்திரிக்கு முடிக்கிறாங்க. இது வந்து முழு நிகழ்ச்சி. என்னைக்கு போய் குளிச்சாலும் பலன் உண்டு, எல்லா நேரமும் பலன் உண்டு. நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் கல்யாணம் வச்சிருக்கிறோம், முத நாள் நிச்சயதார்த்தம், பொண்ணு அழைப்பு, அப்புறம் மாப்பிள்ளை அழைப்பு, அப்புறம் ரிசப்ஷன், மறுநாள் காலையில கல்யாணம், இப்படின்னு ஒரு பெரும் நிகழ்ச்சி வச்சிருப்போம். எந்த நேரத்துல கலந்துக்கிட்டாலும் இவங்க கல்யாணத்துல கலந்துக்கிறது தான் கணக்கு. கரெக்டாக திருமாங்கல்யம் தானம் பண்ணும்போது கலந்துக்கிட்டாதான் கிடையாது. அந்த நிகழ்ச்சி 2 நாள் நடக்கும். அப்பெல்லாம் 7 நாள் கல்யாணம், அப்புறம் குறைஞ்சி குறைஞ்சி 2 நாள் ஆகி 1 நாள் ஆகி போச்சு. அதுல எப்போ கலந்தாலும் நம்ம நிகழ்ச்சி கொண்டு தானே. அதே மாதிரி கும்பமேளாக்கு நடக்கப்பட்ட இந்த 45 நாள்ல எப்ப கலந்தாலும் பலன் உண்டு. அதுல கூடுதல் பலன் வச்சிருக்காங்க, முகூர்த்தம், இதுல வந்து உபமுகூர்த்தம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அதுல கலந்துக்கிறதுன்னா தான் பலன்லாம் கிடையாது, ஃபுல்லா பலன் தான். இந்த சன்னியாசிகளுக்கு தான் அது கணக்கு பிரிப்பாங்க. அதுல எப்படின்னா அந்த ஒவ்வொரு கணக்கு, இதுல பண்ணா இதுல பண்ணா இதுல பண்ணான்னு ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. அதுதான் சன்னியாசிகளுக்கு தான். சராசரி குடும்பஸ்தர்களுக்கோ சராசரி ஆட்களுக்கு கணக்கே கிடையாது. சன்னியாசிகள் என்னன்னா அதுல இல்ல, மொத்தமா மகர சங்கராந்திரிக்கே போயிடுவாங்க. மகா சிவராத்திரி வரைக்கும் அங்கேயே இருந்தா குளிச்சுன்னு இருப்பாங்க. நமக்கு அதெல்லாம் வேண்டாம், உங்களுக்கு எப்பனாலும் போகலாம். அடுத்தது ஒரு கேள்வின்னு கேட்டீங்க, 3 நதிகள் சங்கமிக்கிற இடம்ன்றது திரிவேணி சங்கம்னு 3 நதிகள்.
சங்கமிக்கின்ற திரிவேணி சங்கமம்.
அதுல நிறைய பேருக்கு ஒரு டவுட், 2 நதி தானே, 3வது நதி எங்கன்னு கேட்பீங்க. என்ன 2 நதி சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
கங்கை, யமுனை, சரஸ்வதி.
சரஸ்வதி. கங்கை இப்படி இருந்து வரும், யமுனை இப்படி இருந்து வந்துரும். சரஸ்வதி எங்க இருந்தும் வரா மாதிரி நீங்க அங்க பார்க்கவே முடியாது. அப்போ 3வது நதி எங்கன்னு கேள்வி நிறைய இருக்கும். சில பேர் இந்த வீடியோ பார்க்கணும். அந்த 3வது நதி பூமியிலிருந்து ஊற்றாக வருவதாக வரலாம். ஊற்று இருக்கு இல்லையா, அதுல இருந்து வர்றதாக வரலாறு. அப்போ அதனால தான் 3 நதி ஒண்ணு கூடுற இடத்துல அதை பண்ணணும்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேற்கொண்டு ஒரு உதாரணம் பொதுவா சொல்லப்படுறது. இப்போ பெண்கள் வந்து தலையை முடிய பின்னி இருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. எல்லாம் பின்னி போடுறதை பார்த்திருப்பீங்க இல்லையா? 3வது கண்ணுக்கே தெரியாது. ஆனா 3 பிரிவா பிரிச்சு தான் பின்னி இருப்பாங்க. நம்ம கண்ணில் படுறது 2 தான் படும், 1 படவே படாது. அதே தான் உதாரணமா அங்க காட்டுறாங்க. 2 நதி மேல தெரியும், ஒரு நதி உள்ளுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 3 நதிகள், 3 முக்கிய தெய்வங்களுடைய நதிகள் ஒண்ணு சேர்ற இடத்துல இந்த மகா kumbhmela நடக்கும். இன்னொன்னு, 144 வருஷத்துக்கு நடக்கக்கூடிய kumbhmela வந்து எப்பவுமே prayagraj ல மட்டும்தான் நடக்கும். மற்ற இடத்துலலாம் kumbhmela நடக்கும் 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, அதுவும் விசேஷம். இது மட்டும் இங்க மட்டும்தான் நடக்கும். ஏன்னா அந்த 3 நதிகள் ஒன்று கூடக்கூடிய இடம் அது. ஆனால் தான் ரொம்ப புண்ணிய சேஸ்திரமாக அதை கணக்குல எடுக்கிறாங்க சாதுக்களும் பொதுமக்களும்.
இப்போ சாமானிய பார்வையில் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு மூட நம்பிக்கையாக கருதப்படுது. ஆனால் வந்து அறிவியலோட தொடர்புடைய ஒரு விஷயமா தான் மகா kumbhmela பார்க்கப்படுது.
ஆமா.
இந்த மூன்று கிரகங்கள் சொல்லக்கூடிய சந்திரன், சூரியன், வியாழன் இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் வரும்னு சொல்லி அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டது. அப்படி வரக்கூடிய நாளை தான் மகா கும்பமேளாவாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லப்படுறாங்க குருஜி.
ம். ம்.
இது எப்படி உண்மையா குருஜி?
இல்ல, இது வந்து அறிவியல் ரீதியான ஒரு கனெக்டிங் இதுல இருக்குங்கிறது ஒரு விஷயம். ஆனா நான் என்னுடைய பார்வை என்னைக்குமே வேற. எல்லாருடைய பார்வை ஒரு விதமாக இருந்தால் என் பார்வை ஒண்ணு. நான் எப்பவுமே ஆன்மீகத்தோட அறிவியலை இணைக்கிறதே கிடையாது. ஆனா அறிவியலுக்குள்ளதான் இந்த ஆன்மீகம் இருக்கு, ஆன்மீகத்துக்குள்ளதான் அறிவியல் இருக்குங்கிறது நிறைய நிரூபணம் பண்ணப்பட்டது இருந்தாலும் நான் அதை இணைக்கிறது இல்லை. ஆன்மீகம் அப்படின்னாலுமே என் வீடியோவில் நிறைய பேசியிருப்பேன், ஆராய்ச்சி பண்ணாதீங்க, அதாவது அறிவியலோட எடுத்துட்டு வந்து சேர்க்காதீங்க. அறிவியல் வேற, ஆன்மீகம் வேற. இதுக்கு உதாரணங்கள் நிறைய சொல்லலாம், எடுத்துக்காட்டுறது வேண்டாம். மொத்தத்துல சொல்லுவேன், நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. இன்னைக்கு இங்கிருந்து ஏறும், நாங்க கூட இப்போ kumbhmela போயிட்டு வரோம். இந்த ஏரோப்ளைன் இங்கேருந்து கிளம்புனா அங்கே போய் இறங்குவோம், அங்கேருந்து நம்ம பஸ்ஸை பிடிச்சிக்கின்னு ட்ரெயின் இதை கார் வச்சுன்னு போவோம்னு நம்ம நினைக்கிறோம் தான், போயிட்டு வரோம். சில சமயம் விபத்துகள் ஏற்படுது, சில பேருக்கு போனவங்க திரும்புறது இல்லை. அப்போ நமக்கு நம்பிக்கை தானே, போயிட்டு வருவோன்ற நம்பிக்கை. அதே மாதிரி ஆன்மீகம்ங்கிறது நம்பிக்கையின் அடிப்படை தான். நீங்க நம்பி தான் அதுல குளிக்கணும், வேற எதையும் யோசிக்க கூடாது. அதுக்கு தான் ஒரு உதாரணங்கள் இருக்கு. இதுக்கு இதை வந்து காசியை உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். ஒரு குட்டி கதை தான், இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். எப்படின்னா, காசியில குளிச்சா பாவம் போகும் அப்படின்னு இன்னைக்கும் உண்டு இல்லையா? அப்போ காசியில பல பேர் குளிக்கிறாங்க, ஆனா நிறைய பேருக்கு பாவம் போல, ஒரு சில பேருக்கு பாவம் போகுது. இது ஒரு பிரிவினையாவே போயிட்டு இருக்குது, இது ஒரு விவாதமாவே ஆகிட்டு இருக்கு. அப்போ பார்வதி தேவியார் சிவபெருமான்கிட்ட கேட்கறாங்க, என்னங்க இது காசியில குளிச்சா பாவம் போகும்ன்றாங்க, ஆனா பார்த்தா அது முக்கால்வாசி பேருக்கு பாவம் போல, 1-2 பேருக்கு தான் பாவம் போகுது. அப்போ இது என்ன, அது சரியா இல்லையே அப்படின்னு. அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, அதெல்லாம் அப்படிதான் அவன் கர்மா அப்படின்றாரு. ஏங்க இப்படி அவன் கர்மான்றதுக்கு எதுக்கு போய் குளிக்கணும் அங்க அப்படின்ட்டு. சரி, இதெல்லாம் பொண்டாட்டிக்கிட்டெல்லாம் எப்பவுமே மனைவி மார்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லி விலக்கி ஜெயிக்கவே முடியாது. நானா இருந்தாலும் அவங்களுக்கு பிராக்டிக்கல் சில விஷயங்கள் தேவை. அப்ப என்ன பண்றாரு, சரி நம்ம வா அங்க போலாம், நான் ஒரு வயதான தோற்றம் எடுத்துக்கிறேன், நீ ஒரு வயதான தோற்றம் எடுத்துக்கோ, நான் அந்த காசி கங்கை கரையில மயங்கி விழுந்துடுறேன், நீ என்ன பண்ணி என் புருஷனை எங்க வீட்டுக்கார காப்பாத்துன்னு கத்து, எல்லாரும் காப்பாற்ற வருவாங்க இல்லையா, அப்ப நீ ஒரு வார்த்தையை சொல்லு, என்னன்னா புண்ணியம் செய்தவர்கள் பாவம் செய்தவர்கள் என்னுடைய கணவரை தொடக்கூடாது, அவர் தபசி, எரிஞ்சு போயிடுவீங்க, புண்ணியம் செய்தவர்கள் மட்டும்தான் நீங்க தொடணும்னு சொல்லி நீ ஒரு சத்தத்தை போடுன்றார். அதே மாதிரி காசி கங்கை கரையில வந்து ஒரு வயதான தோட்டத்தில் கீழே விழுறாரு. உடனே இந்த அம்மா பார்வதி தேவியார் வயதான தோட்டத்தை கத்துறாங்க, ஐயோ விழுந்துட்டார் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. எல்லாம் காப்பாற்ற வரும்போது இந்த அம்மா சொல்றாங்க, அவர் ஒரு தபசி, அவரை வந்து பாவம் செய்தவர்கள் தொட்டுறாதீங்க, புண்ணியம் பண்ணவர்கள் மட்டும் தொடுங்கன்னு. எல்லாரும் அப்படியே ஒதுங்கி ஒரு நபர் மட்டும் வந்து தொட்டு தூக்கி தண்ணியெல்லாம் தெளிச்சு அவரை உட்கார வச்சான். அப்பா அவர்கிட்ட கேட்கறாங்க, எப்பா என்னப்பா இவ்வளோ பேர் ஒதுங்கிட்டாங்க, நீ மட்டும் எப்படிப்பா வந்து தொட்ட, அப்ப நீ வந்து பாவமே பண்ணலையா, நீ புண்ணியக்காரனா? நான் நிறைய பாவம் பண்ண, நான் ஒரு திருடன், நான் நிறைய பாவம் பண்ணேன், இப்ப மனம் தெரிஞ்சு வந்து இதுல குளிச்சேன், இதுல குளிச்சா பாவமோன்னு சொன்னாங்கல்ல, நான் குளிச்சேன், என் பாவம் போயிடுச்சு, நான் தைரியமா தொட்டேன் அப்படின்னு சொல்றான். மீதி ஆட்களும் குளிச்சவங்க தானே, நம்பிக்கை இல்லைல்ல. இவன் நம்பினான், நம்ம அதுல குளித்தால் நம்ம பாவம் போயிடும் அப்படின்னு நம்பினான். மத்தவங்க குளிச்சாங்க, ஆனா அவங்களுக்குள்ளேயே ஒரு பயம், போச்சோ போலியோ பாவம், இவரை தொட்டு நம்ம எரிஞ்சிட்டோம்னா அப்படின்னு. அப்ப என்ன ஆகுதுன்னா இதுதான். அப்ப நம்பிக்கை தான் அங்க வேலை செய்யுது. நம்பிக்கை இவங்களுக்கு இல்லைன்னும் போது அதனாலதான் சொல்றது நம்பிக்கைத்தான் ஆன்மீகம். அறிவியலோட நான் இணைக்கிறது இல்லை, நிறைய பேர் இணைச்சி பேசுறாங்க, நான் அதுல நான் கொஞ்சம் மாறுபடுவேன். அதோட அது வேற இது வேறங்க. இது முழுக்க முழுக்க நம்பிக்கை. ஒரு பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அம்மா வந்து ஆதாரம், அப்பா நம்பிக்கை. புரியுதா? ஊருங்கள்ல பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா, அம்மா ஆதாரம். என் பிறப்புக்கு எங்க அம்மா ஆதாரம். ஏன்னா எங்க அம்மா வயிற்றுல இருந்து நான் வெளியில வர்றதை ஒரு டாக்டர் பார்த்துருக்கலாம், ஒரு வைத்தியச்சி பார்த்துருக்கலாம், இப்போ அந்த காலத்து வயசானவங்க பார்த்துருக்கலாம். அம்மா வயிற்றுக்குள்ள இருந்து நான் வெளியில வந்ததை ஆதாரம், இந்த அம்மாவில இருந்து நான் வந்தேன்னு. ஆனா இந்த அப்பா தான், நான் என்னதான் சொல்லிக்கிறேன், யாரையும் சொல்லலை, இந்த அப்பா தான் என் அப்பாங்கிறதுக்கு நம்பிக்கை தானே. அதனாலதான் இனிஷியல் எல்லாரும் அப்பா அதை போட்டுக்கிறாங்க, நம்பிக்கையை பலப்படுத்துறதுக்கு. அம்மா அதை போட்டுக்கிறது இல்லை. ஏன்னா அம்மா ஆதாரம், அப்பா நம்பிக்கை. அதே மாதிரிதான் ஆன்மீகங்கிறது நம்பிக்கை. ஆனா அதுதான் உண்மை, இதுல மாற்றே இருக்காது. அதை அடிப்படையில தான் நான் சொல்றேன், நம்பிக்கையோட செய்யும் போது தான் பலன் கிடைக்கும்.